ஸ்ரீ செல்வ கணபதி துணை, ஸ்ரீ மாரியம்மன் துணை. தூத்துக்குடி பிரையன்ட் நகர் ஒன்பதாவது தெருவில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ கணபதி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு கொடை உற்சவ விழா அழைப்பிதழ்.
விநாயகர் துதி. செல்வ கணபதி என்றிட கருணை பிறக்கும், செல்வ கணபதி என்றிட கவலை பறக்கும், செல்வ கணபதி என்றிட ஞானம் திறக்கும், செல்வ கணபதி என்றிட வானம் சுரக்குமே.
மாரியம்மன் துதி. எத்திரம் பேசியே என்னால் போக்கினேன், அத்திரம் எங்கே மாரி அம்மை நீ சொல்லே. மாரி தாயே பாரினில் உனை நாடியே உத்தரவு பெற்றேன் என் முன் வழியே. மறையவர் வேள்வி செய்ய வானவர் மாறி நல்க, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு கொடை உற்சவ விழா நிகழ்ச்சிகள். ஆதியனும் பராபரத்தின் பொருளே தாயே அம்பிகையே பராசக்தி கௌரி அம்பாள். ஜோதியனும் மனோன்மணியே யுமையே முக்கண் துவங்குகின்ற உத்தமியே சுயம்பர நின்ற நீதி எனும் பரஞ்சுடரே நீலி சூலி நளினத்தில் உனையல்லால் தெய்வமுண்டோ. ஆதியெனும் மாரியம்மா தாயே அம்பிகையே எங்களை காத்தருள் செய்வாயே.
பேரன்புடையீர், நாளது நிகழும் மங்களகரமான ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு குரோதி வருடம் மகம் நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஆகஸ்ட் மாதம் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நான்கு தினங்கள்
அருள்மிகு ஸ்ரீ செல்வ கணபதி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் கொடை உற்சவ விழா மிக சிறப்பாக நடைபெற இருப்பதால் அம்பாளின் அருப்பிரசாதம் பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். நிகழ்ச்சி நிரல்: கால் நாட்டு விழா ஆடி மாதம் பதினான்காம் நாள் முப்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கார்த்திகை நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய தினத்தன்று காலை ஏழு நாற்பத்தி ஐந்துக்கு மேல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்குள் கால் நாட்டு விழா நடைபெற்றது.
நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி முதல் கோவில் மகளிர் அணி சார்பாக மாலை நான்கு மணி வரை விளையாட்டு போட்டி நடைபெறும். இரவு ஏழு மணிக்கு விளக்கு பூஜை நடைபெறும்.
ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை மதியம் இரண்டு மணிக்கு நாகர்கோவில் என் டி ராமமூர்த்தி மற்றும் என் செந்தில் கணேஷ் குழுவினரின் நையாண்டி மேளம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து தீர்த்தக்கரை செல்லுதல். இரவு பத்து மணிக்கு கார்த்திக் அவர்களின் மகுடம் கச்சேரி நிகழ்ச்சி நடைபெறும்.
ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை கணபதி ஹோமம் நடைபெறும். உபயம் உயர்திரு எஸ் முருகன் பிள்ளை அவர்கள், குமாரர் எம் சங்கர நாராயணன், துபாய். காலை எட்டு மணிக்கு அருள்மிகு சந்தன மாரியம்மன் கோவிலில் இருந்து பால்குடம் எடுத்து அம்பாளுக்கு செலுத்துதல். மதியம் பனிரெண்டு மணிக்கு மதிய கொடை விழாவும் அம்மன் அலங்கார பூஜையும் நடைபெறும். மதியம் ஒரு மணிக்கு மாபெரும் அன்னதானம் நடைபெறும்.
அன்னதானத்தை தொடங்கி வைப்பவர்கள் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் மாண்புமிகு பி கீதா ஜீவன் அவர்கள், மாண்புமிகு மேயர் பி ஜெகன் பெரியசாமி அவர்கள், நாற்பத்தி ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் உயர்திரு பி பி ராமகிருஷ்ணன் அவர்கள். இரவு ஏழு மணிக்கு முளைப்பாரி மற்றும் மாவிளக்கு சுற்றி வருதல். இரவு பனிரெண்டு மணிக்கு சாம கொடை நடைபெறும்.
ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை ஆறு மணிக்கு பொங்கலிடுதல், காலை பதினோரு மணிக்கு மஞ்சள் நீராடுதல் நடைபெறும்.
கோவில் கொடை விழாவிற்கு உபயம் செய்பவர்கள் கால்நாட்டு உபயம் உயர்திரு எஸ் சுரேஷ் அவர்கள், வள்ளிநாயகபுரம் ஐந்தாவது தெரு. உயர்திரு இ செந்தில் அவர்கள், ஆட்டோ காலனி தீர்த்தக்கரை உபயம் உயர்திரு இ முருகேசன் அவர்கள், பிரைநகர் ஐந்தாவது தெரு மத்திய பகுதி. சாமி அலங்கார உபயம் P Ramkumar S R Nagar. பூ அலங்காரம் உபயம் உயர்திரு டி கில்பட் அவர்கள், பிரைநகர் ஒன்பதாவது தெரு மத்திய பகுதி. வாழை சம்பு தோரணம் உபயம் உயர்திரு எஸ் தங்கத்துரை அவர்கள், உயர்திரு எஸ் ஐயப்பன் அவர்கள், ஜெயா ஸ்டோர் பிரைநகர் ஒன்பதாவது தெரு. சூடம் பத்தி உபயம் உயர்திரு சி தங்க மாடசாமி அவர்கள், பிரைநகர் பதிமூன்றாவது தெரு. அபிஷேகம் பஞ்சாமிர்தம் உபயம் உயர்திரு எஸ் மாரியப்பன் அவர்கள், பிரைநகர் ஒன்பதாவது தெரு. பழத்தார் உபயம் உயர்திரு எஸ் பாலகிருஷ்ணன் அவர்கள், பிரைநகர் ஒன்பதாவது தெரு. பிரசாத பை உபயம் வேல்மார்க் கே மாரிமுத்து அவர்கள், வேல்மார்க் மகால், பிரைநகர் பனிரெண்டாவது தெரு சமீபம் வள்ளிநாயகபுரம் ஐந்தாவது தெரு. கிடா உபயம் உயர்திரு ஜி மாரிமுத்து அவர்கள், பிரைநகர் ஒன்பதாவது தெரு. படப்பு கிடா உபயம் S Thangathurai, S Ayyappan, Jaya store, Brainagar ஒன்பதாவது தெரு, தூத்துக்குடி. சாமி ஜவுளி உபயம் திருமதி பி மாரியம்மாள் அவர்கள், பிரைநகர் ஒன்பதாவது தெரு. சாமி பந்தம் உபயம் உயர்திரு பி சந்தனம் அவர்கள், பிரைநகர் ஐந்தாவது தெரு. கழுகு சேவல் உபயம் உயர்திரு எஸ் சசிகுமார் அவர்கள், கோழிக்கடை பிரைநகர் ஒன்பதாவது தெரு.
விளக்கு பூஜை பரிசு பொருள்கள் உபயம் உயர்திரு எஸ் லெனின் நாடார் குடும்பத்தார்கள், பிரைநகர் ஒன்பதாவது தெரு. உயர்திரு எஸ் பறவை கரசர் அவர்கள், கணேசன் காலனி, தூத்துக்குடி. பருப்பு உபயம் உயர்திரு என் ரங்கசாமி அவர்கள், உயர்திரு என் கார்த்திகேயன் அவர்கள், திருமதி கே மகாலட்சுமி அவர்கள், பிரைநகர் ஒன்பதாவது தெரு மேற்கு பகுதி. காய்கறி உபயம் உயர்திரு எம் செல்வகுமார் அவர்கள், பிரைநகர் நான்காம் தெரு. உயர்திரு எம் குட்டி அவர்கள், பிரைநகர் நான்காம் தெரு கிழக்கு.
நன்கொடையாளர்கள் உயர்திரு எஸ் சிவன்ராஜ் அவர்கள் சக்தி நகர் மூன்றாவது தெரு, உயர்திரு எஸ் காளிமுத்து அவர்கள் சக்தி நகர் ஒன்றாவது தெரு, உயர்திரு டி வெள்ளத்துறை அவர்கள் அமுதா நகர் மூன்றாவது தெரு, உயர்திரு கே பாஸ்கரன் அவர்கள் பிஜு டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ்.
உயர்திரு கே பாஸ்கரன் அவர்கள் Biju tours and travels B B R infrastructure Bryant Nagar. உயர்திரு பி ராஜபாண்டி எல்ஐசி அவர்கள் கதிர்வேல் நகர். உயர்திரு எம் சங்கர நாராயணன் அவர்கள் துபாய். உயர்திரு டி சந்தனவேல் அவர்கள் பிரையன்ட் நகர் ஒன்பதாம் தெரு. உயர்திரு ஆர் காசி விஸ்வநாதன் நாடார் அவர்கள் பிரையன்ட் நகர் ஒன்பதாம் தெரு. உயர்திரு கே சங்கர நாராயணன் அவர்கள் மதுரை. உயர்திரு சி முருகன் அவர்கள் உஷா தேவி டிரேடர்ஸ் மாசிலாமணிபுரம்.
நன்கொடையாளர்கள் உயர்திரு எஸ் எஸ் திலகம் வைத்தியர் அவர்கள், உயர்திரு என் சுந்தர் அவர்கள் சாந்தி நகர் இரண்டாவது தெரு, உயர்திரு எஸ் சவுந்தரராஜன் பி ஏ அவர்கள் காவல்துறை சிறப்பு உதவி ஆய்வாளர் பிரைநகர் ஒன்றாவது தெரு, உயர்திரு பி சத்தியமூர்த்தி அவர்கள் கால்டுவெல் காலனி, உயர்திரு எஸ் சுப்பையா முத்து அவர்கள் பழைய இரும்பு வியாபாரம் முத்து டிரேடர்ஸ், உயர்திரு எஸ் செல்வராஜ் அவர்கள் ஃபைனான்ஸ் பிரைநகர் ஒன்பதாம் தெரு, உயர்திரு பி ரவி டிஎன்இபி அவர்கள் பிரைநகர் ஒன்பதாவது தெரு, உயர்திரு ஏ செல்லப்பா அவர்கள் போட் மேஸ்திரி கிருஷ்ணராஜபுரம், உயர்திரு இ சுப்பிரமணியன் அவர்கள் செல்சீனி காலனி ஐந்தாவது தெரு, உயர்திரு பி ரமேஷ் அவர்கள் கோட்ஸ் நகர், உயர்திரு டி லிங்கம் அவர்கள் பிரைநகர் ஐந்தாம் தெரு, உயர்திரு இ முருகேசன் அவர்கள் விநாயகா ரியல்ஸ் பிரைநகர் பத்தாவது தெரு, உயர்திரு என் எஸ் நாதன் அவர்கள் பிரைநகர் ஒன்பதாவது தெரு, உயர்திரு இ செல்வ முருகன் அவர்கள் பிரைநகர் ஒன்பதாவது தெரு, உயர்திரு எஸ் சிவசுப்பிரமணியன் அவர்கள் வள்ளிநாயகபுரம் இரண்டாவது தெரு,
உயர்திரு எஸ் குமரேசன் அவர்கள் வள்ளிநாயகபுரம் நான்காம் தெரு. உயர்திரு டி சுப்பிரமணி அவர்கள் பிஎஸ்என்எல் ரிட்டையர்ட் பிரையன்ட் நகர் பனிரெண்டாம் தெரு. உயர்திரு எம் மந்திரம் அவர்கள் பிரையன்ட் நகர் ஏழு முடுக்கு தெரு. நன்கொடையாளர்கள் உயர்திரு எம் சாமியப்பன் அவர்கள் பிரையன்ட் நகர் பனிரெண்டாம் தெரு. உயர்திரு சி முரளிதரன் அவர்கள் பிரையன்ட் நகர் எட்டாம் தெரு கிழக்கு. உயர்திரு எஸ் சந்திரசேகர் அவர்கள் பிரையன்ட் நகர் பனிரெண்டாம் தெரு கிழக்கு. உயர்திரு சி கண்ணன் அவர்கள் Mariappan plastics and metals B Nagar ஒன்பதாம் தெரு. உயர்திரு ஆர் முத்துகிருஷ்ணன் டிஎன்எஸ்டிசி அவர்கள் பிரையன்ட் நகர் ஒன்பதாம் தெரு கிழக்கு. உயர்திரு கே கார்த்திகேயன் அவர்கள் V three total case B Nagar ஐந்தாம் தெரு. உயர்திரு எம் ராமகிருஷ்ணன் அவர்கள் கணேசன் காலனி ஒன்னாவது தெரு. உயர்திரு எஸ் முத்து அவர்கள் K T C state bank colony Gomathi Bai colony. உயர்திரு ப்ரொஃபசர் பி மணிவண்ணன் அவர்கள் பிரைநகர் ஒன்பதாவது தெரு. உயர்திரு சிவசுப்பிரமணியன் எஸ்ஐ ரிட்டையர்ட் அவர்கள் பிரைநகர் ஒன்பதாவது தெரு.
உயர்திரு we Mariyappan அவர்கள் அமுதா நகர் மூன்றாவது தெரு. உயர்திரு we Anthony அவர்கள் அமுதா நகர் மூன்றாவது தெரு. உயர்திரு எம் ஏ ஜெயபால் அவர்கள் பிரைநகர் பதிமூன்றாவது தெரு கிழக்கு. உயர்திரு ஆர் ராமசாமி அவர்கள் ரிட்டையர்டு கேவிஎஸ் பேங்க் பிரைநகர் ஒன்பதாவது தெரு. உயர்திரு எஸ் மாரிமுத்து அவர்கள் பிரைநகர் பதிமூன்றாவது தெரு. உயர்திரு ஜே மணிராஜ் அவர்கள் சாந்தி நகர். உயர்திரு பி பத்மநாபன் அவர்கள் பிரைநகர் ஐந்தாவது பிரைநகர் எட்டாவது தெரு. உயர்திரு கே பேச்சுமுத்து அவர்கள் லெவிஞ்சிபுரம் ஒன்றாவது தெரு.
நன்கொடையாளர்கள் உயர்திரு ஏ ஐயப்ப ஜோதி அவர்கள் பிரையன்ட் நகர் எட்டாவது தெரு, உயர்திரு ஏ மாணிக்கம் அவர்கள் பிளம்பர் பிரையன்ட் நகர் ஆறாவது தெரு, உயர்திரு கே கண்மணி அவர்கள் பிரையன்ட் நகர் ஒன்பதாவது தெரு, உயர்திரு கே சுந்தர் அவர்கள் உமா கிரில்ஸ் சாந்தி நகர் மூன்றாவது தெரு, உயர்திரு பி மாரிக்குட்டி அவர்கள், உயர்திரு ஏ எஸ் மாதவன் அவர்கள் போல்டன்புரம், உயர்திரு எம் ஆறுமுகம் அவர்கள் பிரையன்ட் நகர் ஒன்பதாவது தெரு, உயர்திரு எஸ் கந்தசாமி அவர்கள் கேம்போன் தர்மல் நகர், உயர்திரு எம் மாரியப்பன் அவர்கள் பிரையன்ட் நகர் எட்டாவது தெரு, உயர்திரு we Balamurugan அவர்கள் கணேசன் காலனி, உயர்திரு இ நாகராஜன் அவர்கள் பிரையன்ட் நகர் பத்தாவது தெரு கிழக்கு.
உயர்திரு எம் வேல் அவர்கள் அனுசங்கர் ட்ரேடர்ஸ் அமுதா நகர் மூணாவது தெரு. உயர்திரு பி நாகராஜ் அவர்கள் மகா அலுமினியம் பிரையன்ட் நகர் ஒன்பதாவது தெரு கிழக்கு. உயர்திரு எம் சிவசக்திவேல் அவர்கள் sub inspector of police Pudukkottai. உயர்திரு எஸ் பெரியநாயகம் அவர்கள் கால்டுவெல் காலனி மூணாவது தெரு. உயர்திரு எம் மணிகண்டன் அவர்கள் பிரையன்ட் நகர் பன்னிரெண்டாவது தெரு. உயர்திரு ஜி லோகேஷ் டேனி அவர்கள் பிகாம் அவர்கள் பிரையன்ட் நகர் பன்னிரெண்டாவது தெரு. உயர்திரு எம் சுதர்சன் அவர்கள் பிரையன்ட் நகர் எட்டாவது தெரு.
கோவில் கோமரத்தார்கள் உயர்திரு எஸ் சஞ்சய் அவர்கள், திருமதி டி இசக்கியம்மாள் அவர்கள், உயர்திரு எஸ் காளிமுத்து அவர்கள், உயர்திரு இ நாகராஜன் அவர்கள், உயர்திரு எஸ் மாரியப்பன் அவர்கள். கோவில் நிர்வாகஸ்தர்கள் தர்மகர்த்தா எஸ் சிவன்ராஜ், செயலாளர் டி வெள்ளத்துறை, பொருளாளர் எஸ் சுரேஷ், துணை செயலாளர் எஸ் செந்தில், கோவில் ஆலோசகர்கள் C Kannan, S Thangathurai, K Bhaskaran, L Suyambulingam, T Ramkumar, P Sathyaseelan, M Sankaranarayanan, A Ayyappa Jothi. நிர்வாக குழு உறுப்பினர்கள் G Marimuthu, G Mariappan, G Ilango, S Subramanian, S Ayyappan, M Mariappan, M Vishnu, M Hariharan. கணக்கர் கே இசக்கியப்பன் மற்றும் கோவில் மகளிரணி. கோவில் அர்ச்சகர்கள் K Srinivasan Iyer, S Sathish Iyer, கோவில் சட்ட ஆலோசகர் we Chinnathurai அவர்கள். கோவில் கொடை விழா சிறக்க வாழ்த்துகிறோம். என் எஸ் நாதன் சேர்மார்க், உரிமையாளர் எம் நாகலிங்க தேவர். எங்களிடம் சாமியானா பந்தல், ஆர்ச் டெக்கரேஷன் சிறந்த முறையில் அமைத்து தரப்படும். குட்டியானை வண்டி வாடகைக்கு கிடைக்கும். A C, air cooler, V I P chair வாடகைக்கு கிடைக்கும். செல் நம்பர் தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி நான்கு இருபத்தி ஏழு எண்பத்தி எட்டு எண்பத்தி இரண்டு.
கொடைவிழா சிறக்க வாழ்த்துகிறோம். Sathya fancy and covering and செல்கர் உரிமையாளர் சி பட்டு பாண்டியன். திருமண நகைகள் வாடகைக்கு கிடைக்கும் மற்றும் கேரண்டி நகைகளும் கிடைக்கும். பிரையன்ட் நகர் பத்தாவது தெரு, தூத்துக்குடி எட்டு.
கொடை விழா சிறக்க வாழ்த்துகிறோம். உரிமையாளர் A Ayyappa Jothi, T M B transport, Thirumalai Bhagavan lorry booking office, Tamil Nadu Kerala regular service, ரெண்டு பார் ஐநூற்றி பதிமூணு கல்லூரி நகர், பாளை பைபாஸ் அருகில், தூத்துக்குடி எட்டு.
செல் நம்பர் எண்பத்தி ஒன்பது ஜீரோ மூணு நாற்பத்தி மூன்று ஜீரோ ஒன்பது நாற்பத்தி ஒன்பது.
கொடைவிழா சிறக்க வாழ்த்துகிறோம். சித்தர் சித்த வைத்திய சாலை எஸ் எஸ் திலகம் வைத்தியர் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது. எஸ் எஸ் சரவணன் வைத்தியர் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு மூன்று ஏழு ஒன்று ஆறு ஏழு ஐந்து. பண்டாரவிளை வைத்தியர், பிரையன்ட் நகர் ஒன்பதாம் தெரு மெயின் ரோடு, தூத்துக்குடி.
கொடை விழா சிறக்க வாழ்த்துகிறோம். நிசா சித்த மருத்துவமனை doctor A R Vijayakumar, doctor J Jaya Vijayakumar, குழந்தைகள் மகளிர் சிறப்பு மருத்துவர், பிரையன்ட் நகர் ஒன்பதாவது தெரு நடுப்பகுதி, தூத்துக்குடி.
Best wishes B P R Grill Works E Subramani nine seven eight eight one three two two zero four for dress works, fabrication, erection and steel works gears. five P bar nine H Prime Nagar tenth Street, Thoothukudi eight.
கொடை விழா சிறக்க வாழ்த்துகிறோம். ஸ்ரீ கேப்ஸ் ஜெகவீர மல்லம்மாள் துணை. எங்களிடம் டவேரா, இண்டிகா, கார், வேன் போன்றவை அனைத்தும் வாடகைக்கு கிடைக்கும். உரிமையாளர் வி கமல், அமுதாநகர் மூன்றாவது தெரு, தூத்துக்குடி.
கொடைவிழா சிறக்க வாழ்த்துகிறோம். G N G Maheswari Welding Works, cell double nine nine four zero two six zero three four. Dress work and gas welding and grill works. உரிமை இ கணேசன், பிரையன்ட் நகர் ஒன்பதாவது தெரு நடுப்பகுதி, தூத்துக்குடி.
கொடை விழா சிறக்க வாழ்த்துகிறோம். B B R Infrastructure, Biju Tours and Travels, S P G கோவில் நான்காம் தெரு, தூத்துக்குடி. உரிமையாளர் கே பாஸ்கரன்.
கொடைவிழா சிறக்க வாழ்த்துகிறோம். உரிமையாளர் Jaya Store and Brothers, Jaya Store. எங்களிடம் அனைத்து வகையான தரமான மளிகை ஜாமான்களும் குறைந்த விலையில் கிடைக்கும்.
கொடை விழா சிறக்க வாழ்த்துகிறோம். Sri Lingam Sweets and Bakery Hot Chips, உரிமையாளர் வி சந்தன மாரியப்பன் அவர்கள், பிரையன்ட் நகர் ஏழாவது மெயின் ரோடு, தூத்துக்குடி.
கொடைவிழா சிறக்க வாழ்த்துகிறோம். தினேஷ் இன்டீரியர்ஸ், பிரையன்ட் நகர் பதிமூணாவது தெரு, தூத்துக்குடி. உரிமையாளர் எஸ் தங்க மாடசாமி.
கொடை விழா சிறக்க வாழ்த்துகிறோம். உரிமையாளர் K Sankaralingam M S C, Sabitha Shankar Mahal, Selsini colony, Thoothukudi. திருமணம், சடங்கு மற்றும் சகல விசேஷங்களுக்கும் குறைந்த வாடகையில் நிறைந்த வசதிகளை கொண்டது சபிதா சங்கர் மகால்.
கொடைவிழா சிறக்க வாழ்த்துகிறோம். மாரியப்பன் வேஸ்ட் பேப்பர் ஸ்டோர்ஸ். எங்களிடம் பழைய பேப்பர், இரும்பு, பிளாஸ்டிக் பொருட்கள் மொத்தமாக வாங்கப்படும். உரிமையாளர் சி கண்ணன், இருபத்தி ரெண்டு பி ஒன்னு இரண்டு பிரையன்ட் நகர் ஒன்பதாவது தெரு, தூத்துக்குடி எயிட்.
கொடை விழா சிறக்க வாழ்த்துகிறோம். செல்வ ஹரீஸ் வுட் இன்டீரியர் ஒர்க்ஸ், உரிமையாளர் எஸ் சுரேஷ், வள்ளிநாயகபுரம் ஐந்தாவது தெரு மெயின் ரோடு, தூத்துக்குடி. கொடை விழா சிறக்க வாழ்த்துகிறோம். ரத்னா ஏஜென்சி, and trader சிறுசேமிப்பு, வள்ளிநாயகபுரம் மூன்றாவது தெரு, தூத்துக்குடி. எங்களிடம் T V, mixie, fridge, washing machine, bureau, கட்டில், அயன் பாக்ஸ், கிரைண்டர், குக்கர் மற்றும் வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களும் ரொக்கத்திற்கும் சுலப தவணையிலும் கிடைக்கும்.
டீலர் ராம்கோ சிமெண்ட் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். வீடு கட்ட தேவையான மணல், செங்கல், ஜல்லி, குண்டுக்கல், சிமெண்ட் அனைத்தும் மிக குறைந்த விலையில் எங்களிடம் கிடைக்கும். P V C pipe fittings, Sintex, Axar paints கிடைக்கும். உரிமையாளர் எஸ் ரவி, பிரகாசபுரம் கூட்டுறவு வங்கி தலைவர்.
கொடை விழா சிறக்க வாழ்த்துகிறோம். மகா ஹார்ட்வேர்ஸ், சிதம்பரம் நகர் மெயின் ரோடு, தூத்துக்குடி. உரிமையாளர் B Raj. P V C door, aluminium மட்டைக்கம்பு, aluminium ஏணி மற்றும் உட்பாலி எஸ் எஸ் பைப் அனைத்தும் கிடைக்கும். கொடை விழா சிறக்க வாழ்த்துகிறோம். உங்கள் இல்ல சுபகாரியத்திற்கும் அரிசி, பலசரக்கு சாமான்கள் தரமாகவும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்கிட என்என்பி ஸ்டோர், பிரையன்ட் நகர் எட்டாவது மெயின் ரோடு, தூத்துக்குடி. பிரையன்ட் நகர் பெனிஃபிட் ஃபண்ட். உங்கள் நகைகளுக்கு குறைந்த வட்டியில் குறித்த நேரத்தில் உடனடியாக பணம் வழங்கப்படும். பிரையன்ட் நகர் எட்டாவது மெயின் ரோடு, தூத்துக்குடி.
கொடைவிழா சிறக்க வாழ்த்துகிறோம். மாடர்ன் நைட் கிளப் உரிமையாளர் என் மாடசாமி. எங்களிடம் சுவைமிகு chicken fried rice, mutton fried rice, parotta, chicken, mutton noodles, biryani கிடைக்கும். பிரையன்ட் நகர் ஆறாவது தெரு மெயின் ரோடு, தூத்துக்குடி. கொடைவிழா சிறக்க வாழ்த்துகிறோம். டோட்டல் கேஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் உரிமையாளர் K Karthikeyan, flat number thirty seven, door number four B bar two ten, C G E colony, fifth street, Thoothukudi.
கொடை விழா சிறக்க வாழ்த்துகிறோம். செல்வன் மாதா கூல் ட்ரிங்க்ஸ் உரிமையாளர் எம் எஸ் ஏ ஞான செல்வன், பிரையன்ட் நகர் ஒன்பதாவது தெரு, தூத்துக்குடி. கணபதி இன்டீரியர்ஸ் கொடை விழா சிறக்க வாழ்த்துகிறோம். கணபதி இன்டீரியர்ஸ், செல்சீனி காலனி, தூத்துக்குடி. உரிமையாளர் டி சிதம்பரம். கொடை விழா சிறக்க வாழ்த்துகிறோம். வேல்மார்க் மஹால் உங்கள் இல்லத்தின் சுப காரியங்களுக்கும் சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கும் எங்கள் மகாலில் நடத்தி கொள்ள அன்புடன் அழைக்கின்றோம். வேல்மார்க் மகால், பிரையன்ட் நகர் பனிரெண்டு சமீபம் வள்ளிநாயகபுரம் ஐந்தாவது தெரு, தூத்துக்குடி. மனதை கவர்ந்தது, மக்களின் நன்மதிப்பை பெற்றது எங்கள் வேல்மார்க் பிளாஸ்டிக் குடம் கேன்கள். வேல்மார்க் K Marimuthu, Tiruchendur road, Annammal teacher training கல்லூரி எதிரில், தூத்துக்குடி மூன்று.
கொடைவிழா சிறக்க வாழ்த்துகிறோம். எம் உஷா தேவி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சி முருகன். எங்களிடம் குண்டுக்கள், ஜல்லி, ஆற்று மணல், செங்கல், ஹேலோ பிளாக் மொத்தமாகவும் சில்லறையாகவும் குறித்த நேரத்தில் சப்ளை செய்யப்படும். மாசிலாமணிபுரம் மூன்றாவது தெரு, தூத்துக்குடி. With best wishes, Global Container Services, Gilbert Fonseka, managing partner, number five, Harbour Express Road, next Fisheries College, Thoothukudi eight.
கொடை விழா சிறக்க வாழ்த்துகிறோம். வி கே எஸ் மணி பந்தல் கான்ட்ராக்டர் உரிமையாளர் வி கே எஸ் மணி.